கேமரா ஆன் ஆயிடுச்சு.
என்ன
இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நீ சொல்லு அப்படியே மக்கள்கிட்ட.
மக்கள்கிட்டயா இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்? ஊருக்கு வெளில கிளம்பிட்டு தான் மாற்றிக்கிட்டான் பலாப்பழத்தை பொழந்து தர சொல்லி. இன்றைக்கி அந்த பலாப்பழத்தை பொழந்து பையனுக்கு கொடுக்க போகிறேன்.
ம்
சாப்பிட்டு திரும்ப வீட்டில் போகிறதுக்கு நான் இதுக்கு மேலே வெயில் கண்டு போகிறேன் ஊருக்கு. வாங்க,
அப்படியே நீ மட்டும் நல்ல பேர் வாங்கிக்கிற, வெயிலில் போய் வேலை செய்கிறோமா.
அப்புறம் வெயிலில் போகாம என்ன குழுவெல்லாம் இருக்குது. நீ தின்னுட்டு என்ன பண்ண போகிற? படுத்துருப்ப, நான் போயிட்டு வர வழியும்.
சரி, என்னன்னு சொல்லு மக்கள்கிட்ட.
அதான் மக்களே, பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்திருக்கான்.
வாங்கிட்டு வந்தேன்,
வாங்கிட்டு வரல, மூட்டை தூக்கி ஒன்றும் சம்பாதிச்சு வாங்கலை, சொந்தத்தில் கொடுத்து ஓசில் அதை எடுத்தாந்து வச்சுட்டு ரெண்டு நாளாக அடம் பிடிக்கிறான். அதை இன்றைக்கி பொழந்து நம்ம காட்டுறேன், சாப்பிட எப்படி சாப்பிட்றான்னு பார்ப்போம்.
சாப்பிட போகிறோம். பலாப்பழத்தை இங்கே வந்து காமிப்பா, வெளிச்சத்தில் காட்டு.
மக்களை, இந்த பலாப்பழம் தான்
சூப்பர் பலாப்பழம்.
சூப்பர் பலாப்பழம். இதே
மோந்து பாரு, ஸ்மெல் வருது.
இன்ன நீ பார்த்தது இல்லையா பலாப்பழத்தை?
பார்த்துருக்கேன், பழுத்துருச்சுங்க நான்.
பழுத்துருச்சு. அதெல்லாம் இன்னும் ஒரு வாரம் இருந்தாலும் ஒன்றும் பண்ணாது, உள்ளே தான் இருக்கும்.
ம்
உனக்கு அவசரமாக இருக்குது, வெட்டி தரேன் தின்னு பார்.
ம்
வெட்டுறதில் பொழக்கணும்.
பழந்து நறுக்கி காட்டு.
இதான் இந்த பழம் தான் மக்களே, பொழந்து கொடுத்துறேன். பூரா தின்னுறானான்னு பார்க்கணும். தொலையை நான் எடுத்துக்கிறேன், கொட்டை அந்த இதில் கந்தில் கொடுத்தா தின்னுங்கிறான்னு பார்க்கணும். இந்த பலாப்பழத்தை பொ பொழக்கணும்னா அப்படியே பொழக்க முடியாது. முன்னாடி விளக்கெண்ணெய் வேணும், கையில் தடவிக்கணும். அதை பொழக்கிற அருவாள்லையும் தடவிக்கணும். அப்புறம் தான் அதில் கையை வைக்கணும். இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு நம்ம கை கழுவ முடியாது, எடுக்க முடியாது. அது மூணு இருந்தால் போதும். எடுத்து வைக்க ஏனம், அறுக்க அருவாள், கையில் தடவை எண்ணெய்.
ஏப்பா அருவாயில் என்ன தடவுற?
ஒட்டிக்கும் பிசு பிசுன்னு, அறுக்காது, அறுத்து எடுக்காது.
ம் ம்
அந்த பால் ஒட்டினா அறுக்காதுடா.
ஆ
நான் இல்லைன்னா இது மாதிரி எனக்கு பலாப்பழம் வந்துன்னா அந்த மாதிரி எண்ணெய் தடவி
சரி.
அரிசி தட்டுமா,
ஆ அப்படியே ரெண்டு கையால் பிடிச்சிட்டு இழுப்பாங்களே.
அதை எடுத்து இழுத்து வச்சுட்டுல அப்படி அரிஞ்சில் இழுக்கணும். பாரு,
வை வை, என்னையும் நானும் பிறந்துப்போம், அதை வீடியோவில் காட்டுவோம். பழக்க போகிறோம்.
வழக்க போகிற பெரிய மரத்தை பிடிச்சி இல்லைடா, அப்படியே வந்துடும். வந்துக்கிட்டே நான் அறுத்துருக்கோம்ல, இழு
என்ன நீ இருக்கிற என்ன இல்லை, இன்னும் வெட்டணும்பா லைட்டா.
அப்படி விடு. வந்துட்டு தெம்பு இருக்கான்னு பார்த்தேன். அது நல்லா போகணும், கீழே போகணும். இந்த இருக்குல்ல,
ம் ஏன் இதை ரெண்டாக நரியிற? இதில் என்ன பழம் இருக்குமா?
ம் என்ன ஏவாரத்துக்கு போகுது? சொலை எட்ட இதாக இருக்கக்கூடாது. சில இதுனா கிட்ட கிட்ட இருக்கும். இது கொஞ்சம் அங்கேயா சொலை
பலாப்பழம் வந்து நறுக்க தெரிலன்னா தெரிலன்னு சொல்லியிருந்துருக்கணும்.
தெரியல.
அதை ஏன் அப்புறம் போட்டு நறுக்கிட்டு யாராவது தெரிஞ்ச ஆளை வச்சு கூட நான் வெட்டியிருப்பேன்.
அம்மா இப்போ தெரியாமல் தான் எடுத்து வைக்கிறேன்னா
இப்படி நாஸ்தி பண்ணி வைக்கிறதுக்கா?
அது கொண்டா பழம் அள்ளி வச்சு இங்கே நம்ம எடுத்து வரத்த பாரு நல்லா.
பழம் வந்து ஒவ்வொன்றா நறுக்கி தட்டில் வச்சிட்ருக்காரு அப்பா.
அதில்
ஆனால் சொல்லப்போனால் அவருக்கு ப்ராப்பராக வந்து அந்த பலாப்பழத்தை வந்து நறுக்க தெரியல.
நறுக்க தெரியணும்ல.
சாப்பிடலாம் தெரியுமா? என்ன மாரி சாப்பிடவும் தெரியாதா?
எனக்கு நறுக்க தெரியாது, நறுக்கி கற்றுக்கிட்டேன்.
சீக்கிரம் அப்படின்னா அதை நறுக்கு. யாராவது வந்தால் அப்புறம் சும்மா நான் வந்து அங்கே ஒன்று எடுத்துக்குங்க.
கொடுத்தா நான் இப்போ உனக்கு உனக்கு கொடுக்கறதுல ஒரு பங்கு குறைஞ்சிட்டு போகுது.
ஆ ஆ அதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் அப்படிலாம் முடியாது.
நீ உனக்கு யாருக்கும் கொடுத்து பழக்கம் இல்லை. நீ வாங்கினா வாங்கினா யாராச்சும் கொடுத்தானா போய் போய் டக்குன்னு வாங்குவேன்.
தின்னு தான் பழக்கம் நமக்கு.
கொடுக்கறதில்ல.
குட்
திங்கிற பண்ண தானே ஆசைப்பட்டதை பண்ண ஆள் கொண்டு தின்னா என்ன போகுது?
என்ன என்ன பண்ணுதுன்னா என்ன சும்மா வருது அதெல்லாம்.
சும்மா வரவன் இப்போ நீ காசு போட வாங்கினது ஓசில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு ஓசு
அது நான் போனேன் பெரியம்மா இருந்தால் எடுத்துக்கடான்னுது.
ஓசில் வந்தது ரெண்டு பேர்த்துக்கு ஓசு கொடுத்தாண்ணா. இன்னும் காசு எது போட்டு வாங்கிட்டு வந்தால் என் கண்ணில் கூட காட்ட மாட்டேட்டுங்க. வெட்டது இல்லை, வெட்டது செஞ்சு தான் இப்பயும் காட்டிக்க மாட்டேன். ஒலி வச்சு இந்த கொண்டு கொட்டாய பார்க்க.
எனக்கு வெட்ட தெரியலன்னு தான் வந்துட்டே காமிச்சேன்.
ஆனால் பலாப்பழத்தை மட்டும் ஒலி வைக்க வைக்காது தம்பி.
அது சின்ன பொருளாக இல்லை,
சின்ன பொருளில் வாடை வந்துடும், பழுத்துனா வாசம் கண்டு வந்துடும்.
அதான் செம்ம ஸ்மெல். ஆனால்
ஆ
அது பின்னாடி போய் கிட்ட போய் காட்டு.
என்னடா திறக்கமில்ல, டைட் பண்ணிவிட்டேன் ரொம்ப கை கழுவுன்னு. அது போ வள வளன்னு இருந்தே திறக்க முடியல. நான் கூட டைட்டாக ஆயிடுச்சுன்னு பார்த்தேன். இந்த எண்ணெய் திறன்னு வச்சுக்க கை பூரா அப்படியே ஒட்டிக்கும். விளக்கெண்ணெய் திறந்தா தான் அது ஒட்டாது. ஆனால் எல்லாம் நல்லா இனிப்பாக இருக்கலாம், நல்லா டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்குது மக்களே பலாப்பழம். நாங்கள் சாப்பிட போகிறோம். நறுக்கியாச்சு. என்னப்பா
அழிக்காச்சு சாப்பிட்ற வேலை தான் இருமா. நீ நீ சாப்பிட்றது மட்டும்தான் உன் வேலை. எனக்கு இன்னும் அதிக வேலை இருக்கு. மூட்டை தூக்கிட்டு போகணும்.
பார்த்து
வேணப்பட்டேன்னா மக்களை கேட்டால் நறுக்கி கொடுத்துட்டேன். நானும் ரெண்டு சாப்பிட்டு பார்த்தேன். இதை மட்டும் ஒப்படைச்சிட்டு போகிறேன், ஊருக்கு போகிறேன். வந்து வச்சிருந்தானே சாப்பிடணும்னா இல்லை நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்.
அதெல்லாம் இருக்காது.
இந்தா இருக்காட்டியும் பரவாயில்ல, இந்தா வாங்கிக்க.
பாய் மக்களே.
டெய்லி இது மாதிரி ஒன்று ஒன்று வாங்கியாந்து நான் வேலைக்கு போகிறேன், கொடுத்து மிரட்டம் கட்டிவிடாத.
பாய் சொல்லுப்பா.
பாய் மக்களே, பாய் மக்களே, பாய். முன்னாடி ஒழுங்காக பாய் சொல்லி மறுபடியும் திருத்திருக்கார் வாத்தியார்.